எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கும் சூப்பரான ஒரு கீரை கடையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் சிகப்பு கீரை எடுத்துருக்கிறேன். மார்க்கெட்டில் இந்த மாதிரி சிகப்பு கீரைலாம் கிடச்சிதுன்னா மறக்காமல் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி கலர் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி கீரையை நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் காரத்துக்கு தகுந்த மாதிரி 4 பச்சை மிளகா, அப்புறம் இந்த கீரை, அப்புறமா ஒரு தக்காளி பழம் இல்லை 2 தக்காளி பழம். புளிப்பு அதிகமாக வேணும்னா 2 இல்லை 1 எடுத்துக்கலாம். அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக வச்சுருங்க. இந்த கீரையை வந்து நம்ம கடாயில் அப்படியே ஓப்பன்லேயே வச்சு தான் நம்ம வேக வைக்க போகிறோம். நடுவில் நடுவில் நீங்கள் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அந்த தண்ணியெல்லாம் வற்றி இது நல்லா சுருங்கி வரும். அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி கீரையெல்லாம் அப்படி குறைஞ்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இடிக்கிற சாமான் கொஞ்சம் வந்து அதில் இடித்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 2லேருந்து 3 சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு 3-4 பூண்டு பல், இது எல்லாத்தையுமே நல்லா இடிச்சிட்டு அந்த மாதிரி நீங்கள் சேர்த்து இந்த கீரையோடு சேர்த்துக்கோங்க. இடித்து சேர்க்கும்போது இதோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் கூட லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டு நீங்கள் இதோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இடித்து சேர்க்குறப்போ டேஸ்ட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதெல்லாம் இதோட சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா உங்கள்கிட்ட ஹேண்ட் பிளெண்டர் இருந்ததுன்னா இந்த மாதிரி லைட்டாக தான் கடையணுங்க. நான் வந்து லேசாக கடையணுங்கிறதுக்காண்டி தான் இந்த பாத்திரத்துலேயே வச்சு நான் அப்படி கடையிறேன். இல்லை இந்த மாதிரி மேஷரோ இல்லைன்னா மத்தோ ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா ஒரு குழிவான சட்டியில் போட்டு நல்லா கிண்டுனீங்க அப்படின்னா நல்லா மசிஞ்சு கிடைக்கும். ரொம்ப அரைச்ச மாதிரி அரைக்கக்கூடாது. அதனால் நீங்கள் மிக்சியிலலாம் போட்டு யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெடிக்க விட்டுருங்க. கடுகு உளுந்து நல்லா வெடிச்சதுக்கப்புறமா அந்த கீரை அப்படியே அதில் தட்டி நல்லா கொதிக்க வச்சுருங்க. இதுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம காரம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கிறோம். அதனால் காரம் எதுவும் தேவையில்லை, உப்பு மட்டும் போதும். இது நல்லா கொதிச்சு இறக்குனீங்கன்னா சூப்பரான கீரை கடையல் அடிங்க. சூடான சாப்பாடில் போட்டு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.